மெய்யன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த ஆகாச அருளமுதம் என்கின்ற காணொளி முழுக்க முழுக்க இறை இன்பம் மெய்யின்பம் என்று சொல்லக்கூடிய மெய்த்தன்மையை நோக்கி சென்று கொண்டிருக்கும் இறை வழிப்பாதை. இது ஒரு வழிப்பாதை. இங்கு கற்பனை, பொழுதுபோக்கு, உணர்ச்சிகளை தோன்றக்கூடியது, உண்மைக்கு புறம்பானது எதுவும் இடம்பெறாது. நண்பர்களே, இன்றைய காணொளி பதிவிலே நாம் காண இருப்பது திருமூல திருமந்திரம் என்கின்ற மகா ஞான பெட்டகத்திலிருந்து 423ஆம் கவி. இந்த 423ஆம் கவி இறைவனை காண்பது எப்படி, அதற்கான சூத்திரம் என்ன என்பது பற்றி தெளிவாக தவ விளக்க பாடலாக அமைந்திருக்கிறது. இந்த தவ விளக்க பாடலிலே உட்சென்று நோக்கும்போது இதில் எண்ணற்ற விளக்கம் எனக்கு கிடைத்தது. இந்த கிடைத்த விளக்கத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் நான் மிகவும் மகிழ்வடைகிறேன். நண்பர்களே, முதலிலே இந்த கவியை நாம் பார்த்து விடுவோம். இந்த கவிக்கான விளக்கத்தை உங்களுக்கு நான் தர காத்திருக்கிறேன். கவி: பதம் செய்யும் பாரும் பணிவரை எட்டும் உதம் செய்யும் ஏழ்கடல் ஓதம் முதலாம் குதம் செய்யும் அங்கி கொழுவி ஆகாச விதம் செய்யும் வியப்பிள்ளைதானே. பதம் செய்யும் பாரும் பணிவரை எட்டும் உதம் செய்யும் ஏழ்கடல் ஓதம் முதலாம் குதம் செய்யும் அங்கி கொழுவி ஆகாச விதம் செய்யும் வியப்பிள்ளை தானே. இதுதான் கவி. இந்த கவியிலே என்ன இருக்கிறது என்பது பற்றி இப்பொழுது நாம் காண இருக்கிறோம். நண்பர்களே, இறைவனை தேடி எங்கெங்கோ அலைந்து கொண்டிருக்கிறோம். இறைவன் நம்முள் இருக்கிறான் என்பதை எத்தனை பேர் நாம் மனதார ஒத்துக்கொண்டுள்ளோம். இறைவன் நம் உடலிலே இருக்கிறான். அவனே இருப்பாக இயக்கமாக இருந்து கொண்டு நம்மை இயக்கிக் கொண்டு அனைத்து செயல்களையும் செய்து வருகிறான் என்பதுதான் உண்மை. இறைவன் என்பது நாம் கற்பனையிலே ஒரு உருவமாக பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் கற்பனைக்கும் கருத்துக்கும் எட்டாத ஒரு அகண்டாகார நிலையிலே, பேரின்பம் பெருங்களிப்பு தரக்கூடிய நிலையிலே, கலப்படமற்ற நிலையிலே உருவம் இல்லாத நிலையிலே நம்முள் ஒளிந்து கொண்டிருக்கிறான். ஒளிந்து கொண்டிருக்கிறான் என்று சொல்லக்கூடாது, நிறைந்து கொண்டிருக்கிறான், நம்மை நிறைத்து கொண்டிருக்கிறான், நிறைவான வாழ்வை தந்து கொண்டிருக்கிறான். ஆனால் நம்மில் எத்தனை பேர் இந்த நிறைவான நிறைந்துள்ள இறைப்பொருளை கண்டுள்ளோம் என்பதுதான் மிகப்பெரிய வினாவாக இருக்கிறது. நண்பர்களே, இறைவன் அவனை காண வேண்டும். இறைவனை கண்குளிர அந்த கண்டு, கலப்படமற்ற அந்த பொருளை கண்டு அதன் வழியாக பேரின்பம் என்று சொல்லக்கூடிய ஒரு பெருங்களிப்பை அடையும் நிலை, அதுதான் தவம். தவம் என்பது வேறு ஒன்றுமல்ல, இறைவனோடு இரண்டர கலப்பது, இறைவனை கண்டுகொள்வது, இறைவனை தேடி பிடிப்பது. நம்முள் இருக்கும் இறைவனை காண வேண்டுமென்றால் தவம் என்கின்ற ஒரு நிலையை அடைந்தால் ஒழிய அந்த இறைவனை காண்பதும் அவன் ஆடும் அந்த ஆட்டத்தை காண்பதும் அந்த ஆட்டத்தின் வழியாக பெருங்களிப்பு என்கின்ற பேரின்ப நிலையை அடைவதும் எளிதான செயல் அல்ல. உள்ளே இருக்கிறான், வாருங்கள், எப்படி அவனை காண்பது என்பது திருமூலர் கூறுகின்றாரே, அந்த கவியின் வழியாக நாம் இப்பொழுது விளக்கத்தை பெற இருக்கிறோம். முதல் வரியிலே என்ன சொல்கிறார்? பதம் செய்யும் பாரும் பணிவரை எட்டும். இந்த பதம் என்பது என்ன? பதம் என்பது இங்கே ஒளி கால் என்றும், பதம் என்பது தேன் என்றும், கல் மது என்றும் பொருளாக இருக்கிறது தமிழிலே. இந்த பதநீர் என்ற ஒரு நீர் உங்களுக்கு தெரியும். பதநீர் என்பது ஒரு மரத்திலிருந்து, பனை மரத்திலிருந்து கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான திரவ பொருள். இது ஒரு தேன் என்று கூட சொல்லலாம். இனிப்பு சுவை நிறைந்தது. எனவே இந்த பதம் என்பது தேன் என்றும் ஒளி என்றும் கால் என்றும் கூறப்படுகிறது தமிழில். எனவே இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பதம் செய்யும் பாடும் பணி வரை எட்டும். பனி என்பது என்ன? பனி என்பது இங்கே ஒரு குளிர்ந்த நிலை. குளிர்ந்த நிலை மட்டுமல்ல, இதுவும் தேன் என்றே கூறப்படுகிறது. அலி என்று ஒரு பொருள் இருக்கிறது. எனவே இந்த அவர் கூற வருவது, இந்த தேன் என்று சொல்லக்கூடிய நிலையிலே அந்த தேனை எப்படி நம் உடலிலே சுரக்க வைப்பது, இந்த தேன் சுரக்கும் பகுதி நமது உடலிலே எங்கே இருக்கிறது என்பதுதான் இங்கே சொல்லப்படுகிறது. இந்த தேன் சுரக்கும் இடம் நமது தலை உச்சியிலே இருக்கிறது. ஞான பெருமக்கள் இந்த தேன் என்கின்ற நிலையை, அமுதம் என்கின்ற நிலையை சுரக்க வைத்து, தவம் வழியாக சுரக்க வைத்து, அந்த அமுதம் என்கின்ற நிலை வந்தவுடன் அதை உண்டு அதன் வழியாக பேரானந்தத்தை பெற்று, அந்த பேரானந்தம் வழியாக பெற்ற தேனின் வழியாக பசி பிணி தாகம் அற்று வாழ்ந்து பேரின்ப நிலையை அடைந்தார்கள் என்பதுதான் இங்கே உண்மை. எனவே இந்த பனி என்று சொல்லக்கூடிய நிலையை, பனி என்று சொல்லக்கூடிய அந்த தலை உச்சியில் இருக்கக்கூடிய துரிய நிலையை அடைய வேண்டும். அதற்கு என்ன வழி என்பதுதான், அதற்கான பாதை என்ன என்பதைத்தான் இங்கே நமக்கு அந்த பாதையை காட்டுகிறார் திருமூலர். என்ன பாதை என்பது பார்ப்போம். அடுத்த வரியிலே உதம் செய்யும் ஏழ்கடல் ஓதம் முதலா. உதம் என்பது நீர். அந்த நீர் என்பது அமுத நீர். நீங்கள் நிறைய இந்த சிவபெருமான் தலையிலே பார்த்திருப்பீர்கள். அவர் தலையிலிருந்து நீர் கொட்டுவதாக ஒரு படம் வரைந்திருப்பார்கள். இதன் விளக்கம் என்ன? இதுதான் ஒரு குறியீடு. நாம் தவம் செய்யும் போது தலை உச்சியிலே இருக்கக்கூடிய துரியம் என்று சொல்லக்கூடிய நிலையிலே அங்கு தாமரை மலர் மலர்ந்து அங்கிருந்து அமுத நீர் சுரந்து அந்த அமுத நீர் நமது உடல் முழுவதும் பரவி அந்த பரவும் நீரின் வழியாக பேரானந்தம் என்று சொல்லக்கூடிய நிலையை பெற்று அந்த நீர்தான் சிறந்த உணவாக, தாவரம் எப்படி உணவு தயாரிக்கிறதோ அதுபோல தவத்தின் வழியாக தயாரிக்கப்படும் இந்த மிகச்சிறந்த உச்சபட்ச உணவுதான் இந்த தேன் என்று சொல்லக்கூடிய நிலை. இதுதான் அமுத நீர். இந்த அமுத நீர்தான் இதை எப்படி சுரக்க வைப்பது என்பது ஏழு கடல் ஓதம் முதலாம். ஏழு கடல் என்பது என்ன? தவம் ஏற்றுவதற்கு இந்த ஏழு கடல் என்பது ஏழு சக்கரங்கள். ஏழு சக்கரங்கள் என்ன என்றால் மூலாதாரம், சுவாதிஸ்தானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுக்தி, ஆக்கினை, துரியம் என்று சொல்லக்கூடிய ஏழு சக்கரங்கள். இந்த ஏழு சக்கரங்கள் தான் இங்கு இந்த ஓதம் என்பது என்ன? ஓதம் என்பது ஈரம், வெள்ளம். இந்த தவத்தின் வழியாக பெறக்கூடிய வெள்ளம் என்பது ஒரு மிகப்பெரிய நிலை.
ஆற்றிலே நீர் வருகிறது. நீர் வரும்போது அது வெள்ளமாக வரும்போது எப்படி இருக்கிறது? கரை புரண்டு ஓடுகிறது. கரை புரண்டு அது யாரும் தடுக்க முடியாத நிலையிலே ஓடுகிறது. கரையை கரைத்து கொண்டு ஓடுகிறது. அந்த கரையை கரைத்து கொண்டு ஓடும் நிலைதான் இங்கே ஓதம் என்று கூறப்படுகிறது. ஓதம் என்பது வெள்ளம். வெள்ளம் என்பது அடக்க முடியாத நிலை, பெரிய நிலை, உடைத்து கொண்டு ஓடும் நிலை. இந்த உடைத்து கொண்டு ஓடும் நிலை பேரானந்த பெருநிலை. அந்த பேரானந்த பெருநிலை உடைத்து கொண்டு ஓட வேண்டும் என்றால் அதற்கு மூலம் என்ன என்றால் இந்த 7 சக்கரங்கள். அதைத்தான் இங்கே கூறுகிறார். அடுத்த வரியிலே குதம் செய்யும் அங்கி கொழுவி ஆகாச. குதம் செய்யும் அங்கி கொழுவி ஆகாச. குதம் என்பது என்ன? குதம் என்பது இங்கே மலவாய். இந்த மலவாய் அருகேதான் குண்டலினி மகாசக்தி அதை பூட்டி வைத்திருக்கும் மூலாதாரம் என்கின்ற சக்கரம் இருக்கிறது. இந்த மூலாதார சக்கரம்தான் அங்கி என்று சொல்லக்கூடிய நெருப்பை மூட்டுகிறது. இந்த நெருப்பை மூட்டுவதற்கு என்ன வேண்டும்? காற்று வேண்டும். இந்த காற்று என்பது நாசி வழியாக நாம் பெறுகிறோம். இந்த காற்றின் வழியாக சுவாசித்து உயிர் வாழ்கிறோம். இதையே காற்றை கொண்டு தவம் ஏற்றுகிறோம். இந்த தவம் ஏற்றும்போது ஏற்படக்கூடிய காற்றின் மாற்றங்கள் வடகலை என்றும் இடகலை என்றும் கூறப்படுகிறது. வடகலை என்பது சூரிய சக்தி என்று சொல்லக்கூடிய நிலையிலேயும், இடகலை என்பது சந்திர சக்தி என்று சொல்லக்கூடிய நிலையிலேயும், இதற்கு இரண்டும் சேர்ந்த கலவையாக நடுநாடி என்று சொல்லக்கூடிய சுழுமுனை இயங்குகிறது. சுழுமுனை இயங்கும் போது என்ன நடக்கிறது என்றால், அங்கு இந்த சுவாச நிலை அப்படியே கிட்டத்தட்ட ஓட்டம் நின்று விடுகிறது. ஓட்டம் நின்றவுடன் உள்ளுக்குள்ளேயே அது ஓடி ஓடி சுவாசம் அந்த உள்ளுக்குள்ளேயே ஓடிக்கொண்டிருக்கிறது. சுவாச நிலை எவ்வளவு குறைகிறதோ அல்லது சுவாச நிலையின் அந்த நீட்டம் எப்படி பெருகுகிறதோ அதன் வழியாகத்தான் இந்த தவநிலையை நாம் அடைய முடியும். சுவாசம் என்பது மிக பெரிய நிலை. இந்த மிகப்பெரிய நிலையை கண்டுகொண்ட ஞான பெருமக்கள் சுவாசத்தின் வழியாக, மூச்சு காற்றின் வழியாக இந்த வடகலை இடகலை சுழுமுனை என்ற நிலையை கண்டறிந்து அதன் வழியாக இறைவன் ஆடும் ஆட்டத்தை கண்டார்கள். இந்த இறைவன் எங்கே நடனம் ஆடுகிறான் தெரியுமா? நமது உடலிலே நெற்றி புருவத்திலே ஆக்கினை சக்கரம் இருக்கிறது. இந்த ஆக்கினை சக்கரம்தான் இறைவன் நடனமாடும் நிகழ்வை காணக்கூடிய ஒரு திரை. இந்த நடனமாடும் நிலையை அறியக்கூடிய திரையை நாம் காண வேண்டுமென்றால் உடலிலே சுத்த நிலை வெப்பத்தை ஏற்படுத்தி சுவாசத்தின் வழியாக வடகலை இடகலை சுழுமுனை நிலையை ஏற்படுத்தி இந்த சுவாசத்தை சுத்த வெப்பமாக மாற்ற வேண்டும். சுவாசம் வழியாக சுத்த வெப்பத்தை ஏற்படுத்த வேண்டும். இந்த சுத்த வெப்பம்தான் மூலாதாரத்திலே இருந்து கொண்டிருக்கும் குண்டலினி மகாசக்தியை இயக்கி சக்கரங்கள் வழியாக மேலெழுப்பி நெற்றி புருவத்திலேயே நடனமாடி அந்த நெற்றி புருவத்திலே தான் இறைவனை காண முடியும். இங்கு பெரும் சுடராக வெப்ப நிலையிலே பிரகாச ஒளியாக இறைவன் தாண்டவம் என்று சொல்லக்கூடிய நடனமாடும் நிகழ்ச்சியை நீங்கள் காண வேண்டும் என்றால் தவம் ஏற்ற வேண்டும். வடலூரிலே நமது வள்ளல் பெருமான் இதற்கான விளக்கத்தை தெளிவாக விளக்கியிருக்கிறார். இந்த சுடரை பாருங்கள். இந்த சுடர் எப்படி எரிகிறதோ அதுபோல உங்கள் நெற்றி புருவமும் தவம் ஏற்றும் போது இயங்கும். இது ஒரு அனுபவ நிலை. நான் அனுபவித்த நிலை. நீங்களும் அனுபவிக்க வேண்டும். இதை நான் சொல்வதனால் உங்களுக்கு புரிய போவது இல்லை. நீங்கள் உணர்ந்து தவம் இருந்து அனுபவித்து அந்த ஆனந்த நிலையை கண்டால்தான் உங்களுக்கும் புரியும். இறைவன் நெற்றி புருவத்திலே ஆக்கினை சக்கரத்திலே இயங்குகிறான். நடனத்தை நான் கண்ணார கண்டு மகிழ்ந்தேன். அப்பொழுது எனக்கு பேரின்ப பெருவெள்ளம் என்ற நிலை இருக்கிறது அல்லவா, அந்த ஓதம் என்கிற நிலை, கரையை உடைத்துக் கொண்டு ஓடும் நிலை இருக்கிறது அல்லவா. நீர் எப்படி கரைக்கு அடங்காமல் ஓடுகிறதோ அதுபோல நமது உடலுக்கு அடங்காமல் ஓடி இறைவனோடு இரண்டர கலக்கும் நிலை ஏற்படும் அல்லவா, அதுதான் தவநிலை. இந்த தவநிலை அனுபவ நிலை நண்பர்களே. அனுபவ நிலையை நீங்கள் அனுபவித்தாலொழிய உங்களுக்கு புரிவது என்பது சற்று சிரமமாகவே இருக்கும். எனவே தவம் செய்ய பழகுங்கள். தவமும் நல்ல குருவிடம் சென்று தவம் கற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் தெளிவான விளக்கம் உங்களுக்கு கிடைக்கும். எனவே இந்த மலவாயில் இருக்கக்கூடிய அந்த குண்டலினி மகாசக்தியை எழுப்ப வேண்டும் என்றால் சுத்த அக்கினி என்று சொல்லக்கூடிய நிலையை ஏற்படுத்த வேண்டும். சுத்த அக்கினி உணவின் வழியாகவும் ஏற்ற முடியும். நாம் பிறருக்கு துன்பம் செய்யாமல் இருக்கும் போதும் சுத்த அக்கினி நம் மீது தோன்றிவிடும். இரக்கம், அன்பு, கருணை கொண்டு பிற உயிர்கள் மீது நாம் அதை செலுத்தி வந்தால் அதுவே சுத்த அக்னியாக மாறிவிடும் என்று வள்ளல் பெருமான் கூறுகிறார். எனவே நண்பர்களே, இதை புரிந்து கொண்டு தவம் செய்வது ஒன்றும் கடினமான காரியம் அல்ல. நாம் மனதை தூய்மையாக வைத்துக்கொண்டு அந்த மனத்தின் வழியாக அன்பு, கருணை, இரக்கம் கொண்டு பிற உயிர்கள் அனைத்திலேயும் பாசமும் பற்றும் பரிவும் கொண்டு நம்மை போன்றுதான் பிற உயிரும் என்று எண்ணம் வரும்போது அங்கே தோன்றுவதுதான் சுத்த அக்கினி.
உணவின் வழியாகவும் இருக்கிறது. முறையான உணவை உண்டு எதை உண்ண வேண்டும் எதை உண்ணக்கூடாது என்பதை நாம் புரிந்து கொண்டு அதன் வழியாக உணவின் வழியாகவும் இந்த சுத்த அக்கினியை நாம் ஏற்படுத்த முடியும். எனவே உணவின் வழியாகவும் நமது மனதின் வழியாகவும் உயிர் கருணை வழியாகவும் அங்கே சுத்த அக்கினியை எழுப்பி அதன் வழியாக தவத்தை இயற்றி அந்த தவத்தின் வழியாக நெற்றி புருவத்திலேயே நடனமாடும் அந்த இறைப்பொருளை கண்டுவிட்டால் உங்களுக்கு உலகிலே இதைவிட சிறந்த நிலை இருக்க வாய்ப்பே இல்லை. இதுதான் பேரின்பம். இந்த பேரின்ப நிலையை விட்டுவிட்டு நாம் சிற்றின்பத்திலே உழன்று பேரின்ப நிலையை அடையாமல் நம்மில் பலர் மாண்டு விடுகிறோம். இந்த நிலை மனித உடலின் நிலை கிடைத்திற்கு அரிய மிகப்பெரிய பொக்கிஷம். இந்த பொக்கிஷத்தின் வழியாக இறைவனை காண வேண்டும். கடைசி வரியில் என்ன சொல்கிறார்? விதம் செய்யும் வேப்பிள்ளை தானே என்கிறார். அந்த விதம் செய்யும் வேப்பிள்ளை, விதம் என்பது சூத்திரம். இந்த சூத்திரம்தான் புரிந்து கொள்ள வேண்டும். தவம் ஏற்றும் சூத்திரத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது என்ன சொல்லுகிறார்? குதம் செய்யும் அங்கி கொழுவி ஆகாச. கொழுவுதல் என்றால் மூட்டுதல். அங்கி என்பது நெருப்பு. நெருப்பை மூட்ட வேண்டும். சுத்த அக்கினியை மூட்ட வேண்டும். அதுதான் சொல்லப்படுகிறது. அதுதான் முதல். அந்த எப்படி கரை வெள்ளம் அந்த ஏழ்கடல் முதலாக இருக்கிறதோ அதுபோல நெருப்பும் தேவை. ஒரு உணவு சமைக்க வேண்டும் என்றால் என்ன தேவை? நெருப்பு தேவை. அதன் வழியாக அரிசி சாதமாக மாற்றப்படுகிறது, காய்கறிகள் உணவாக மாற்றப்படுகிறது. எனவே வெப்பம் இருந்தால்தான் இந்த உணவை கூட நாம் சமைக்க முடியும். அதுபோல சுத்த வெப்பம் என்கின்ற நிலை இருந்தால்தான் நமக்கு இந்த தவம் என்கின்ற நிலை நமக்கு சித்தியாகும். தவம் சித்தியாகும் போதுதான் இந்த பதம் என்கின்ற நிலை வரும். பதம் என்பது ஒரு அருமையான தேன். இந்த தேனை நாம் உண்ண வேண்டும். அதை உண்ண வேண்டும் என்றால் நீண்ட நெடிய பயிற்சி வேண்டும். அந்த பயிற்சியின் வழியாக நாம் அதாவது தினந்தோறும் இறைவனோடு இரண்டர கலந்தால் ஒழிய, தினந்தோறும் இறைவனை நினைத்து நினைத்து தவம் இயற்றினால் ஒழிய, தினந்தோறும் உயிர்கலப்பு பெற்று ஒரு அன்பு கருணை இரக்கம் கொண்டால் ஒழிய இந்த சுத்தமான நெருப்பு தோன்றாது. சுத்தமான நெருப்பு உடலிலே தோன்றிவிட்டால் நமக்கு தவம் சித்தியாவது என்பது மிக எளிதான நிலையே. இதன் பொழிப்புரையை மிக சுருக்கமாக கூறி இப்பொழுது விடைபெறுகிறேன். பதம் செய்யும் பாரும் பணிவரை எட்டும் உதம் செய்யும் ஏழ்கடல் ஓதம் முதலாம் குதம் செய்யும் அங்கி கொழுவி ஆகாச இதம் செய்யும் வேப்பிலை தானே. இந்த தவம் ஏற்றுவதற்கு அந்த விதம் என்கின்ற சூத்திரம், அந்த சூத்திரம் என்பது அங்கேயே நெருப்பை ஏற்ற வேண்டும், சுத்த நெருப்பை ஏற்ற வேண்டும். சுத்த நெருப்பு எங்கு இருக்கு? சுத்த நெருப்பு ஏற்றுவதற்கு சுவாசம் தேவைப்படுகிறது. இந்த சுவாசம் வடகலை இடகலை வழியாக சுத்த வெப்பம் தோன்றுகிறது. சுத்த வெப்பம் தோன்றினால்தான் இந்த தவம் சித்திக்கிறது. அந்த தவம் சித்திக்கும் போது இந்த சக்கரங்கள் இயங்குகிறது. சக்கரங்கள் என்பது 7 சக்கரம்: மூலாதாரம், சுவாதிஸ்தானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுக்தி, ஆக்கினை, துரியம் என்று சொல்லக்கூடிய 7 சக்கரங்கள் உடலில் இருக்கிறது. இந்த 7 சக்கரங்களையும் இயக்குவதற்கு மூலமாக சுவாசம். அந்த சுவாசம் சுத்த அக்கினியை நிரப்ப வேண்டும். நமது மலவாய் அருகே இருக்கக்கூடிய அந்த மூலாதாரம் என்று சொல்லக்கூடிய நிலையிலே குண்டலினி மகாசக்தி இருக்கிறது. இந்த குண்டலினி மகாசக்தியை சுத்தக்கினி வழியாக மேலெழுப்பும் போது நெற்றி புருவத்திலே இறைக்காட்சி தெரிகிறது. பிறகு பதம் என்று சொல்லக்கூடிய அந்த நிலை இருக்கிறது அல்லவா, அங்கு தேன் சுரக்கிறது. அந்த தேனை சுரந்து விட்டால் நமக்கு தவம் சித்தியாகிறது. இதுதான் இந்த சூத்திரமாக கூறப்படுகிறது. எனவே நண்பர்களே, மனிதனாக பிறந்து விட்டோம். இந்த மனித வாழ்விலே நாம் தவமேற்றுவோம். தவமேற்றி தவமேற்றி இறைவனை காண்போம். இறைவனை கண்டுகொண்டால் நமக்கு பேரின்பம் என்பது மிக மிக எளிதான நிலை. இந்த பேரின்பத்தை உணர்ந்து கொள்வோம் என்று கூறிய நிகழ்வை நிறைவு செய்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்விலே சந்திப்போம். நன்றி, வணக்கம்.